வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி லட்சக்கணக்கான பேரை வந்து பழி வாங்குச்சு. எல்லா நாடுகளுமே பாதிக்கப்பட்டது, எந்த நாடும் தப்பிக்க முடியல. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் Singapore, Malaysia, Hong Kong, Thailand, China இங்கெல்லாம் வந்து வேகமாக பரவிட்டு இருக்கு. மே பதினேழாம் தேதி சிங்கப்பூரில் பதினேழாயிரம் பேருக்கு வந்து கொரோனா வைரஸ் தொற்று பரவி இருந்தது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் முப்பதாயிரம் ஆயிருக்கு. அதாவது ஒரு வாரத்தில் வந்து இரண்டு மடங்கு அதிகமாக கொரோனா வைரஸ் பரவி இருக்கு. இது வந்து ஒமைக்ரான் ஜே ஒன் உட்பிரிவுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இரநூத்தம்பத்தேழு பேருக்கு வந்து கொரோனா வைரஸ் தொற்று இருக்குது கண்டறியப்பட்டிருக்குது. சென்னை, பெங்களூரில் கூட பரவிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து உயிரிழப்பு எதுவும் ஏற்படலைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சளி காய்ச்சல் இருக்கவங்க கவனமாக மருத்துவமனை அணுக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக இருக்க இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முகக்கவசம் போடுறது உங்களுக்கு சேஃப்டி. ஏன்னா நோய் தொற்று இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் நோயாளிகள் கவனமாக இருங்க. ஏன்னா மீண்டும் கொரோனா வைரஸ் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. தற்காப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கோங்க. நன்றி. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.